வணக்கம். இது டிவிஎன் லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கில் கொழும்பு கோட்டை நீதவானிட்ட அதிரடி உத்தரவு. செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி தடுத்து வைத்து விசாரணை. சிறைச்சாலைகளில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி கண்டெடுப்பு. தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கு பிடியாணை. மூன்றாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக ஆசைப்படும் ட்ரம்ப். காசாவில் மீண்டும் போர் நிறுத்தம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணையை துரிதமாக நிறைவு செய்து அது தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டார். கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றம் சார்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு ஏதும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தி அதற்கு பொறுப்பான நபர்கள் யார், அவர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் அடுத்த வழக்கு திகதியன்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும் நீதவான் இதன்போது பணிப்புரை விடுத்தார். இதனை அடுத்து இந்த வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நேற்றிரவு கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி கிடைத்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காக வந்த இஷாரா செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை இந்த சட்டத்தரணியை வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கையில் முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகள் உள்ளன. அவற்றில் அடைக்கக்கூடிய சிறை கைதிகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்தி ஐநூறு ஆகும். ஆனால் தற்போது கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் பேர் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதன் காரணமாக சிறைச்சாலைகளில் பாரிய இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்களில் அதிகளவானோர் இளைஞர்கள் என்றும் சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கியொன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயலில் பயன்படுத்த கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் ரக துப்பாக்கியொன்று கல்கிசை நீதிமன்ற வளாகத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேசிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள போதைப் பொருட்களிலிருந்து இலங்கை சமூகத்தை விடுவிக்கும் நோக்கத்துடன் முழு நாடுமே ஒன்றாக என்ற தலைப்பில் ஆரம்பிக்கப்படும் இந்த தேசிய செயற்பாட்டின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி நடைபெறும் என தேசிய செயற்பாட்டு சபை தெரிவித்துள்ளது.
இரண்டு வழக்குகள் தொடர்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனு வர்ணவை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார புதன்கிழமை பிடியாணை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இரண்டு வழக்குகள் தொடர்பிலே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியுள்ளார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி சந்தேக நபர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்பதால் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என்று நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அதன்படி முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார். செட்டிக்குளம் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெரிய அளவிலான குண்டுகள் குறித்து போலீசார் விசாரணைகள் தொடங்கியதைத் தொடர்ந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற மூன்று தமிழ் பிரஜைகள் இந்திய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சம்பத் மனம்பேரி மற்றும் மின்சார சபை ஊழியர் மீதான வழக்கு இன்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. காணொலி தொழில்நுட்பத்தினூடாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து வலஸ்முல்ல நீதவான் இருவரையும் அடுத்த மாதம் பன்னிரண்டாம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
மூன்றாவது முறையாக நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆவதை அமெரிக்க சட்டம் தடை செய்வது மிகவும் மோசமானது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை அமெரிக்க ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் அதை மிகவும் விரும்புவதாகவும் தகவல்கள் வெளியாகின. அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி இரண்டாவது திருத்தத்தின்படி யாரும் மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட முடியாது என்று தெளிவாக கூறுகிறது. அதாவது ஒருவரை இரு தடவைக்கு மேல் ஜனாதிபதியாக தேர்வு செய்ய முடியாது. இது தொடர்பில் ட்ரம்ப் கூறுகையில், அமெரிக்காவின் சட்டம் மூன்றாவது முறையாக ஒருவர் ஜனாதிபதியாக போட்டியிடுவதை தடை செய்கிறது. இது மிகவும் மோசமானது. இதுவரை நான் பெற்ற வாக்கு சதவீதத்தில் இப்போது அதிக வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். இதேவேளை கடந்த வாரம் ட்ரம்பின் முன்னாள் ஆலோசகர் ஸ்டீவ் பான்சன் பேட்டியொன்றில் ட்ரம்பை மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்க செய்யும் திட்டம் உள்ளது என்று கூறியிருந்தார். காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் மீண்டும் தொடங்கப்படுவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக கூறி காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் போர் நிறுத்தம் மீண்டும் தொடங்கியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக கூறி காசாவில் ஹமாஸ் அமைப்பினரால் மஞ்சள் கோடு என்று அழைக்கப்படும் பகுதியின் கிழக்கு மற்றும் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் சுமார் நூற்றி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் காசாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீண்டும் தொடங்கியுள்ளது.
மீண்டும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து T V N Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.